வேடசந்தூர் அருகே 100 நாள் வேலை சரிவர வழங்காமல் முறைகேடு செய்வதாக கூறி மன்ற அலுவலக ஊராட்சி செயலாளரை கண்டித்து கிராம பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட குட்டம் ஊராட்சியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 100 நாள் வேலையை கொடுப்பதில் பாரபட்சம் காட்டுவதாகவும், இத்திட்டத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் வாங்கும் ஊதியத்தில் வாரத்திற்கு 150 ரூபாய் தர வேண்டும் ஊராட்சி செயலாளர் நிர்பந்தம் நம்புவதாக கூறுகின்றனர். மேலும் பலருக்கு வீட்டில் இருந்து கொண்டே வேலைக்கு வந்ததாக கணக்கு காட்டி அவர்களுக்கு பாதி சம்பளமும் மீதி சம்பளம் ஊராட்சி செயலாளருக்கு சென்று விடுவதாகவும் கூறி பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் 10 ஆண்டுகளாக பணியாற்றும் ஊராட்சி செயலாளரை மாற்றிவிட்டு வேறு ஒருவரை நியமனம் செய்ய வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இருமா, அதை தான் பேசிட்டு இருக்கா, இருங்க.
குட்டம் கிராமம்னா குட்டத்துல 18 கிராமம் சேர்ந்துதாங்க ஒரு கிராமம். அதுல வந்து குட்டத்துக்கு சுக்காம்பட்டிக்கு வேலை, கோட்டூருக்கு, பாப்பநாயக்கன்பட்டிக்கு, தலக்குத்துப்பட்டிக்கு, கல்வாயின்னு இந்த வளையப்பட்டிக்கு வேலை இல்லை. அது என்னங்க சார் நியாயம்? அப்ப எங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்களா? நாங்க ரேஷன் கார்டு பூரா கொண்டாந்து கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிடுறோம். எங்களுக்கு வாரம் தவறாம வேலை கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு ரேஷன் கார்டு கொடுத்துடுறோம். அவ்வளவுதான். இதுதான் எங்க முடியும். இதுக்கு மேல எங்களுக்கு முடிவே தெரியாதுங்க. நாங்க யாரையும் கெட்டவங்க நல்லவங்கன்னு சொல்ல எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது பூரா உப்பு, மிளகாய், கரைச்சோறு, இதுதான் தெரியும்.
என் பேர் முத்துராமலிங்கம். தேவலிங்கம்பட்டில் தான் இங்கே இருக்கிறோம். இந்த தங்கவேல் வந்து ஊராட்சி செயலாளர் இருக்கார். கடந்த ஒரு 10 வருஷமாக இங்கே தான் இருக்கார். ஆனால் வந்து ஒரு மக்களுக்கு வந்து நல்லது செய்ய மாட்டேங்கிறாருங்க. மக்கள் எது சொன்னாலும் அவர் ஒரு அதிகாரமாக பேசிக்கிட்டு என்னை யாரும் அசைக்க முடியாது, உங்களால் முடிஞ்சது பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஒரு 100 நாள் வேலையில் வந்து சரியான வந்து நடவடிக்கையே இல்லை. ஊர் மக்கள் காசத்தை எல்லாமே இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பொய்யான அட்டைகளை போட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமௌண்ட் எடுத்துட்டு இவங்க வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து ஒரு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் சொல்கிறத யாருமே இவர் கேட்கறது கிடையாது. ஒரு சர்வதிகாரமாக நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், குட்டம் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க எல்லாமே நான் சொல்கிறத கேட்கணும் நிலைமைக்கு இவர் பண்ணிட்டு இருக்காருங்க. ஆக மொத்தம் இவர் வந்து இந்த குட்டம் கிராமத்துல இருந்து இவர் முதல்ல மாற்றணுங்க. மாற்றிட்டு எங்களுக்கு வேற ஒரு புதிய அதிகாரி எங்களுக்கு போடுங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து நேராக கலெக்டர் ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே நாங்கள் வந்து அங்கே ஒப்படைச்சிட்டு நாங்கள் ஊரை விட்டு நாங்கள் காலி பண்ணி போயிடுறோம். ஒன்று இவரை மாற்றிங்கன்னா நாங்கள் மாறிக்கிறோம். இதுதாங்க நடவடிக்கை.